இருபத்தைந்து ஆண்டு கால நம்பிக்கை, என்றென்றும் வரன் பார்க்கும் சேவையில் தமிழர்களின் number one choice Tamil matrimony. Mullai Periyar அணை பின்னணியில் எழுதப்பட்ட நீர் அதிகாரம் நாவல் இப்போது ஆடியோ ஃபார்மேட்ல விகடன் பிளேல. விகடன் ஆப்ப இன்ஸ்டால் பண்ணுங்க, பிளே ஐகானை கிளிக் பண்ணி நீர் அதிகாரம் நாவலை லிசன் பண்ணுங்க.
அன்பு நெஞ்சங்களுக்கு இனிய இனிய வணக்கங்கள். வழக்கத்துக்கு மாறாக இன்றைக்கு நான் நின்றபடி பேச ஆரம்பிச்சிருக்கேன். இன்னைக்கு ஒரு நாள் என்ன காரணம்னு நீங்களே புரிஞ்சுப்பீங்க. மதிப்பு கொடுக்கணும் இல்லைங்களா ஆசிரியர்களுக்கு. ஏன்னா ஆசிரியர்கள்ங்கிறவங்க இன்னைக்கு இருக்கிற தலைமுறை மட்டும் கிடையாது, எதிர்கால சந்ததியினர், எதிர்காலத்துக்கு வழிகாட்டிகளை உருவாக்கக்கூடியவர்கள். எதிர்காலம் சூப்பரா இருக்கணும்னா இன்றைக்கே உரம் போடுறவங்க, விதை போடுறவங்க ஆசிரியர்களால தான் நீங்களும் ரொம்ப நல்லா இருக்கீங்க, நானும் கொஞ்சம் கொஞ்சமா நாங்களும் நல்லா வந்துகிட்டு இருக்கோம். ஆசிரியர்களை நம்ம மதிப்போம். இன்னைக்கு ஆசிரியர்கள் தினம், அதனாலதான் நின்றபடி மரியாதை செலுத்தியபடி அனைத்து ஆசிரியர்களுக்கும் இனிய இனிய ஆசிரியர்கள் தின நல்வாழ்த்துக்களை நாங்க தெரிவித்துக் கொள்கிறோம். அது மட்டும் இல்லாம இன்னைக்கு மூன்று முக்கியமான கொண்டாட்டங்கள் ஆசிரியர் தினத்தோட சேர்த்து எல்லா பக்கமும் கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கேத்த மாதிரியே பாருங்க என்னுடைய செலிப்ரேஷன், நான் கொடுக்கிற ட்ரீட்டு அப்படின்னு பொலிட்டிக்கலாவும் ஒருத்தர் ஒரு பரபரப்பை பற்ற வச்சிருக்காரு. செப்டம்பர் அஞ்சாம் தேதி புரிஞ்சிருப்பீங்க, காலையில ஒன்பதே கால் அப்படின்னாரு. அவரே தாங்க முன்னாள் அமைச்சரான sengottaiyan பிரஸ் மீட் கொடுத்திருக்காரு. edappadi அவருக்கு பத்து நாட்கள் கெடு விதிச்சிருக்காரு. பிரிந்தவர்கள் அனைவரும் ஒன்று சேரணும் அப்படின்னு பல இடங்கள்ல இருந்தும் ஆதரவு வந்திருக்கு. இந்த விஷயத்த edappadi எப்படி பாக்குறாரு? sengottaiyan ஏன் இப்படியான ஒரு அறிவிப்பை வெளியிட்டாரு? பாஜக இதை எப்படி பாக்குறாங்க? அதே நேரத்துல திமுக இதுல ஏதாவது கணக்கு போட்டுக்கிட்டு இருக்காங்களா? பல விஷயங்கள் இருக்குங்க. விரிவாக இன்றைய இளங்கோவன் எக்ஸ்பிளைன்ஸில் நாம் அலசுவோம். நான் உங்கள் சகோ சே த இளங்கோவன். நிகழ்ச்சிக்கு போகலாம். edappadi க்கு பத்து நாட்கள் கெடு, sengottaiyan சம்பவம் ஸ்டார்ட். ஒரு முடிவோடத்தான் கிளம்பி இருக்காரு. ஒரு காலத்துல ஒளியும் ஒளியும்காக வெள்ளிக்கிழமை அந்த நேரம் வந்தா பார்க்கணும் அப்படின்னு எப்படி ஒரு ரெண்டு மூணு நாளுக்கு முன்னாடி இருந்தே காத்துக்கிட்டு இருப்போம். எயிட்டிஸு நைன்டிஸு செவன்டிஸு கிட்ஸ் எல்லாம் அப்படியே வச்சுக்கலாமே. அந்த மாதிரி தாங்க செப்டம்பர் அஞ்சாம் தேதி காலையில ஒன்பதே கால் மணி அப்படின்னு காத்துக்கிட்டே இருந்தாங்க முக்கியமானவங்க. யார் அவங்க அப்படின்னு பின்னாடி வரப்போகுது. ஆனா அப்படி யார் அறிவிச்சா அப்படின்னா உங்களுக்கே நல்லா தெரியும், முன்னாள் அமைச்சரான முக்கியமானவரான திரு sengottaiyan, கேஏசி அப்படின்னு இப்ப செல்லமா எல்லோருமே அழைக்கிறாங்க. செப்டம்பர் அஞ்சாம் தேதி காலையில ஒன்பதே கால் மணிக்கு மனம் திறந்து பேச போறேன் அப்படின்னு அவர் சொன்னதுல இருந்தே பரபரப்பு பற்றி கொண்டது, குறிப்பா அதிமுகவை சுற்றி. இந்த நிலையில இன்றைக்கு காலையிலேயே வீட்டுல இருந்து கிளம்புனாரு. அப்படியே ஒரு பிரம்மாண்டமான கூட்டம்ங்க, ரோட் ஷோ மாதிரி தான் அவரு தன்னுடைய கட்சி அலுவலகத்துக்கும் கிளம்பி போனாரு. தேங்காய்லாம் உடைச்சி அப்புறம் இன்னொரு பக்கம் திரையெல்லாம் கட்டி விட்டு அவர் என்ன பேச போறாருன்னு அட்லாஸ்ட் பிரஸ் மீட்டை அவரு தொடங்கிட்டாரு. பிரஸ் மீட்ல
நாம் எவ்வளவு யூகத்தை வகுத்தாலும் வெற்றி வாகை சூட முடியவில்லை. கழகத்தை ஒன்றிணைக்கப்பட வேண்டும், வெளியே சென்றவர்களை இணைக்கப்பட வேண்டும். அதே நேரத்தில் மக்கள் என்ன நினைக்கிறார்களோ அதை நாம் நிறைவேற்ற வேண்டும். இந்த கருத்து பரிமாற்றங்களை நடைபெற்றது. கருத்து பரிமாற்றங்களை அவர் கேட்டதற்கு பிறகு அதற்கு அவர் சஜி அவர் பொறுத்தவரையிலும் அந்த கருத்தை ஏற்றுக்கொள்கிற மனநிலை அவர் இல்லை. இது எதற்காக நான் சொல்கிறேன் என்று சொன்னால்,
பிரிந்தவர்கள் அனைவரும் ஒன்று சேரணும், ஒருங்கிணைந்த அதிமுக தான் வெற்றியை கொடுக்கும், மறப்போம் மன்னிப்போம், இதுதான் நம்முடைய தத்துவம் அப்படின்னு அவர் வலியுறுத்தியிருந்தாரு. இதற்காக நாங்க பிரிஞ்சவங்க சேரணும் அப்படின்னு நாங்க ஒரு ஆறு பேர் முன்னாள் அமைச்சர்கள் பொதுச் செயலாளர்கிட்ட, அதாவது அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் திரு edappadi க பழனிசாமி அவரை குறிப்பிடுறாரு, ஆனா அவர் பேரை சொல்ல, அவர்கிட்ட நாங்க வலியுறுத்தினோம். ஏற்கனவே சில தோல்விகள் நடந்துருச்சு, அதனால இப்ப நம்ம வெற்றி பெறணும்னா பிரிஞ்சவங்க சேரணும், அதுதானே நல்லது. ஏற்கனவே நம்முடைய புரட்சி தலைவர், அப்புறம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள், இவங்கெல்லாம் அப்படியானவர்களை எதிர்த்தவர்களை கூட சேர்த்திருக்காங்க, அதுல ஒன்றும் தவறு கிடையாது. அதனால கட்டாயமாக பிரிந்திருக்கிற அனைவரையும் ஒன்றிணைக்கணும், ஒருங்கிணைந்த அதிமுக தான் நல்லது. பத்து நாட்களுக்குள்ளார பொதுச் செயலாளர் முடிவெடுக்கணும், அப்படி இல்லைன்னா என்னுடைய முடிவு வேற மாதிரி இருக்கும் அப்படின்னு ஒரு வார்னிங் டோன்ல இந்த பிரஸ் மீட்ல அவரு பேசியிருந்தாருங்க. இல்லை, அண்ணன் கே ஏ சி முழங்கி இருந்தார் எங்களுடைய sengottaiyan அப்படின்னு அவங்களுடைய ஆதரவாளர்கள்லாம் உற்சாகத்தோடு தெரிவிக்கிறாங்க. ஒன்றிணைந்தால் நான் தீவிரமா சுற்றுப்பயணத்துல பங்கேற்பேன், தேர்தல் வெற்றிக்காக கட்சிக்காக கடுமையாக இறங்கி பாடுபடுவேன். அப்படி இல்லைன்னா பத்து நாட்களுக்கு பிறகு அவர் எதுவும் முடிவு சொல்லினா அப்புறம் பார்த்துக்கலாம், என் முடிவு என்ன அப்படிங்கிறத அப்படின்னு ஒரு வார்னிங் கொடுக்குற மாதிரி தான் அவரு பேசியிருந்தாருங்க. உடனடியாக இதற்கு பல்வேறு இடங்கள்ல இருந்தும் வரவேற்புங்க. முதலாவதாக பார்த்தோம்னா திருமதி வி கே சசிகலா கழக பொதுச் செயலாளர் அப்படின்னு அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. அதுல sengottaiyan அவர்களுடைய உடம்புல ஓடுவது அதிமுக ரத்தம் தான் என்பதை நிரூபித்து விட்டார். பிரிஞ்சவங்க எல்லோருமே ஒன்று சேர்ந்தா மட்டும்தான் தீய சக்தி திமுகவை தோற்கடிக்க முடியும், ஒன்றுபடுவோம் வென்று காட்டுவோம் அப்படின்னா ஒரு சபதம் போடுற மாதிரி வரவேற்பு கொடுத்து வரவேற்று இதை பேசியிருக்காங்க திருமதி வி கே சசிகலா அறிக்கை. இன்னொரு பக்கம் முன்னாள் முதலமைச்சரான திரு O paneerselvam அவரும் இதை நாங்க சொல்றது தான் வரவேற்கிறோம் அப்படின்னு வரவேற்றிருக்காரு. அப்புறம் முன்னாள் அமைச்சரான அவர் டீம் சார்ந்த திரு வைத்திலிங்கம், இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா பாஜகவுடைய தமிழ்நாடு தலைவரான திரு நயினார் நாகேந்திரன் அவரும் கூட அனைவரையும் ஒருங்கிணைக்கணும் அப்படின்னு sengottaiyan முயற்சி செய்வது நல்ல விஷயம் தாங்க, தேர்தலில் கடைசி நேரத்துல கூட எதுவும் நடக்கலாம் அப்படின்னு அவரும் ஒரு வகையில வரவேற்று பேசியிருக்காரு திரு நயினார் நாகேந்திரன்க. இதுல sengottaiyan குறிப்பிட்டதுல முக்கியமான ஒன்று, ஆன்மீகவாதிகளையும் திராவிட சித்தாந்தவாதிகளையும் ஒருங்கிணைத்து அவர்கள் அனைவருக்குமான ஒரு ஆட்சியை நடத்தினவங்க தான் நம்முடைய புரட்சி தலைவி அம்மா. அதனாலதான் திராவிடர் கழகத்துடைய ஆசிரியர் திரு கி வீரமணி அவரும் கூட சமூக நீதி காத்த வீராங்கனை அப்படின்னும் அம்மாவை பாராட்டி இருக்காங்க.
அப்படின்லாம் கோடிட்டு காட்டியிருக்காரு. அதாவது எதிரெதிர் சித்தாந்தங்களை இருக்கிறவங்க கூட இல்ல வெவ்வேறு கொள்கையோடு இருக்கிறவங்களாக இருந்தாலும் தமிழ்நாட்டுடைய நலன்கிற அடிப்படையில அரவணைத்து ஆதரிச்சு போகணும். அப்ப ஒரு கட்சி இத்தனை ஆண்டு காலமாக தமிழ்நாட்டில் அதிக அளவுல ஆட்சி பொறுப்புல இருந்த ஒரு கட்சி இன்னைக்கு அடுத்த முறை ஆட்சி பொறுப்புக்கு வரணும், தமிழ்நாட்டு மக்களுக்கு நன்மை செய்யணும் அப்படின்னா அந்த கட்சி வலிமையாக இருக்கணும், ஒருங்கிணைந்து இருக்கணும். சின்ன சின்ன பஞ்சாயத்துக்காக பிரச்சனைக்காகலாம் உடைஞ்சிருக்க கூடாது. எத்தனையோ காலகட்டத்துல முரண்பாடுகள் மனஸ்தாபங்கள்லாம் வந்திருக்கு. பிரிஞ்சவங்க பின்னாடி ஒண்ணு சேர்ந்து இருக்காங்க. அம்மாவும் அப்படிதான் பண்ணியிருக்காங்க, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் அப்படிதான் பண்ணியிருக்காரு. edappadi அவர்களும் அதை செய்யணும் அப்படிங்கிற டோன்ல தான் sengottaiyan இந்த பிரஸ் மீட்டையும் முன்னெடுத்தாரு அப்படிங்கிறாங்க அவருடைய அதிதீவிரமான ஆதரவாளர்கள். விடாப்பிடி edappadi, சைலண்ட் மோடிலிருந்து ஆக்ஷன் மோடு திரும்பிய சசிகலா OPS. சரிங்க, முன்னாள் அமைச்சர் சொன்னது போலவே பிரஸ் மீட் கொடுத்துட்டாரு. பத்து நாட்களுக்குள்ளார அனைவரையும் ஒன்றிணைக்கணும் அப்படின்னு கெடுவும் விதிச்சிருக்காரு. இதை எப்படி பார்க்கிறாரு அதிமுகவுடைய பொதுச் செயலாளரான திரு edappadi க பழனிசாமி? அவங்க வட்டாரங்கள்ல கேட்டோம். அதற்கு முன்னதாகவே முன்னாள் அமைச்சரான திரு திண்டுக்கல் சீனிவாசன் sengottaiyan அவரு அவருடைய மனசுல இருக்கிறத சொல்லிட்டாரு. மற்றபடி எல்லா முடிவுகளையும் எடுக்கக்கூடியவர் எங்களுடைய edappadi தான், edappadi சொல்றதான் சரின்னு அவரு இந்த இடத்துல பேசியிருக்காரு. சரி, அதிமுகல என்ன நடந்தது அப்படின்னு விசாரிக்கிறப்ப தொடக்கத்துல இப்படி பிரஸ் மீட் கொடுக்க போறேன் அப்படின்னு சொன்னப்பவே உடனடியாக முன்னாள் அமைச்சர்களான திரு எஸ் பி வேலுமணி, திரு தங்கமணி உள்ளிட்ட முக்கியமானவர்கள் sengottaiyan அவரை தொடர்பு கொண்டு சமாதானம் பண்ணக்கூடிய முயற்சிகள்ல ஈடுபட்டாங்க. ஆனாலும் இவங்களுடைய போன் கால்ஸை அவர் அட்டன் பண்ணல அப்படின்னும் தகவல்கள் வருதுங்க. வெவ்வேறு ரூட் எடுத்தாங்க. சில தொழிலதிபர்கள், அந்த மேற்கு மண்டலத்துல செல்வாக்கு செலுத்தக்கூடியவர்கள் மூலமாகவும் என்ன அவர் மனசுல இருக்கு அப்படின்னு மன ஓட்டத்தை அறிஞ்சிக்கிறதுக்காக முயற்சி செஞ்சாங்க. ஆனா பெரிய ரெஸ்பான்ஸ் sengottaiyan அவர்கிட்ட இருந்து வரல. அதே நேரத்துல edappadi அவர்களை பொறுத்த வரைக்கும் இங்க சில குமுறல்கள் அதிமுக சைட்லயும் இருந்தது. அதாவது sengottaiyan அவர்கள் ஆக்டிவா இன்னும் இறங்கி வேலை பார்க்கணும். இப்போ உதாரணமா சொல்லணும்னா பெரிய பெரிய ஆட்கள் கூட தங்களுடைய வெற்றிக்காக இன்னைக்கு களத்துக்கு வராங்க. அதை ஒட்டி தான் நம்மளும் சுற்றுப்பயணம்லாம் போயிட்டு இருக்கோம். அப்படி இருக்க மிக முக்கியமானவர், ஏழு முறை வெற்றி அடைஞ்சவர், எம்ஜிஆர் அவர்களுடைய காலத்துல இருந்தே இருக்கக்கூடியவர், அவருடைய மாவட்டத்துக்குள்ளார மட்டுமே சுருங்கி இருக்கிறது, பெருசா ஒட்டியும் ஒட்டாமலும் இருக்கிறது சரியில்லை. அதனால ஒரு வருத்தம் தான் edappadi அவங்களுடைய டீமுக்கு. இருந்தாலும் கட்சியுடைய அந்த கட்சி தொடர்ந்து ஏதாவது ஒரு சலசலப்பு ஏற்பட்டுக்கிட்டே இருக்கக்கூடாது இல்லையா, அதனால சமாதானம் செய்யணும் அப்படின்னு முயற்சிகளை எடுத்தாங்க. அதை ஒட்டி தான் முன்னாள் மணியான அமைச்சர்கள்லாம் போயிட்டு பேசுனதுங்க. ஆனாலும் ரெஸ்பாண்ட் பண்ணல இவரு செங்கோட்டையன்க. அதுக்கு அடுத்து தான் இந்த பிரஸ் மீட் நடந்திருக்கு. இதுல sengottaiyan அவரை பொறுத்த வரைக்கும் ஏன் இந்த அளவுக்கு கோபம் அப்படின்னா, ஏற்கனவே நம்ம சொன்னது போலதான் முன்னதாக மூன்று நாட்களுக்கு முன்னாடி அவரு பிரிஞ்சிருந்தவங்க ஒருங்கிணையணுங்கிறத தான் இந்த மீட்டிங்ல பேசுவாரு பிரஸ் மீட்ல அப்படின்னு நம்ம ஆணித்தரமாக அதுல பதிவு செஞ்சிருந்தோம். மூன்று நாட்களுக்கு முன்னாடி இருக்கிற காணொலியை நீங்க பாத்தீங்கன்னா மீண்டும் புரிஞ்சிக்க முடியும். சோர்சஸ் கொடுத்த தகவல்கள் தான், அவங்களுக்கு எங்களுடைய நன்றி. சரி, இப்ப sengottaiyan அவர்களை பொறுத்த வரைக்கும் அவருடைய சொந்த தொகுதியிலேயே வேற ஒருத்தரை களமிறக்க, அதாவது sengottaiyan உக்கு மீண்டும் சீட் கொடுக்க வேணாங்கிற மாதிரி edappadi சில நகர்வுகளை முன்னெடுத்தாரு. பாஜகவும் நம்பி போன கட்சியும் பெருசா கை கொடுக்கல. பழனிசாமி அவரை edappadi ய வழி கொண்டு வரத்துக்கு மட்டும் பயன்படுத்திக்கிட்டாங்களோ தன்னை அப்படின்னு sengottaiyan உம் கருதினாரு. அதனால முதலுக்கே மோசம் வரக்கூடாதுன்னு தான் இந்த முறை இறங்கி அடிக்கவும் தொடங்கிட்டாரு. தன்னுடைய தொகுதி மட்டும் இல்ல, ஒட்டுமொத்தமான தமிழ்நாட்டிலும் அதிமுக ஆட்சி பொறுப்பு கொண்டு வரணும்னா பிரிஞ்சிருக்கிறவங்க ஒன்று சேரணும் அப்படின்னு முடிவுக்கு வந்துதான் இந்த பிரஸ் மீட்லயும் அதையே வலியுறுத்தியிருக்காரு. ஓகே, edappadi அவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த பிரஸ் மீட்டுக்கு அப்புறம் சில விஷயங்கள் பேசப்பட்ட விஷயங்கள் பகிரப்பட்டது. அவர் சவுத்துல சுற்றுப்பயணத்திலையும் இருந்துட்டு இருக்காரு. அவருடைய மன ஓட்டம் என்னங்க, தொடக்கத்துல இருந்தே அவரு பிரச்சனை பண்ணிக்கிட்டே தான் இருக்காரு, சரியா அந்த ஒற்றுமையோடு பயணிக்கிறது இல்ல, எவ்வளவு தடவை தான் நம்மளும் இறங்கி இறங்கி போறது அப்படிங்கிற மனநிலை தான். ஆனாலும் கட்சி தொடர்ந்து இப்படி சர்ச்சைகளுக்குள்ளாரியே சிக்கிட்டு இருக்கிறது நல்லது இல்லை அப்படின்னும் ஆலோசனைகள் கொடுக்கப்பட்டது. ஆனா இப்போதைக்கு அவங்களுடைய மனநிலை அமைதியா இதை பாக்குறாங்க. இப்ப ஒருவேளை பிரிஞ்சவங்க எல்லோரையுமே ஒன்று சேர்த்துனா அப்ப யார் இப்படி கழக குரல் எழுப்புனாலும் அவங்களுக்கு பணிந்து போய்விட்டார் edappadi அப்படின்னு ஆகிடும். அப்புறம் பிரிஞ்சவங்க எல்லோருமே இது ஒரு வெற்றியா நினைச்சு உள்ளுக்குள்ளார வந்து அவர்கள் மீண்டும் பவர்ல பவர் பாலிடிக்ஸ் பண்ண வாய்ப்புகள் அதிகம், ஆதிக்கம் செலுத்த வாய்ப்புகள் அதிகம். அவங்கெல்லாம் ஒரு டீமா சேர்ந்து ஒதுக்கவும் வாய்ப்பு இருக்கு. இது எல்லாமே மைனஸா போகும் அப்படின்னும் edappadi யோசிக்கிறாரு. இதுல edappadi யை பொறுத்த வரைக்கும் அதிமுக ஆட்சி பொறுப்புக்கு வரணும், இவர் முதலமைச்சர் நாற்காலியில அமரணும் அப்படிங்கிறது அவருக்கு டார்கெட் தான். ஆனாலும் கூட அதை விட முக்கியமானது கட்சி தான் ரொம்பவே முக்கியம் அப்படின்னு நினைக்கிறாரு. கட்சியில இருக்கக்கூடிய அந்த பொதுச் செயலாளர் பதவி, கட்சி பதவி இருந்துட்டா ஆட்டோமேட்டிக்கா இந்த அதிகாரம் வந்துரும் அப்படிங்கிறதான். யாருமே அதுலயும் குறிப்பா திராவிட கட்சியில கட்சி பொறுப்பை விட்டு கொடுக்கவே மாட்டாங்க. அப்ப அவரை பொறுத்த வரைக்கும் இறங்கி சுற்றுப்பயணம் செஞ்சா சென்ட்ரலோட சப்போர்ட்டும் இருக்கு, தீவிரமா செஞ்சா ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்தலாம். அப்படி இல்லைனாலும் முன்பை விட அதிக அளவிலான எம்எல்ஏக்களை வெற்றி அடைஞ்சு இந்த மேற்கு மண்டலம் வடமண்டலம் இதெல்லாம் சேர்த்து ஒரு நூறு எம்எல்ஏக்கள் வரை வெற்றி அடைஞ்சு ஒரு தொங்கு சட்டமன்றம் போல ஒரு சூழல் வந்தாலும் சரி, இல்லைனாலும் ஒரு வலிமையான எதிர்க்கட்சி தலைவராக இருக்க முடியும். ஏன்னா முன்ன திரு OPS முன்னாள் முதலமைச்சர் அவர்லாம் சேர்ந்திருந்தும் கூட ஆட்சியை தக்க வைக்க முடியல. அதனால இப்ப இருக்கிற நிலையிலிருந்து நிச்சயமாக ஒரு வலிமையான எதிர்க்கட்சி தலைவராக இருக்க முடியும், முயற்சி செஞ்சா வெற்றியும் பெற முடியும். அதனால எந்த கழக குரல்களுக்கும் பெருசா நம்ம செவிசாய்க்க வேணாங்கிறதான் இப்போதைய மனநிலையா இருக்கு edappadi அவரை சுற்றி இருக்கிறவங்களுக்குங்கிறாங்க அவங்களுடைய அதிதீவிரமான ஆதரவாளர்கள்.
அதே நேரத்துல திருமதி வி கே சசிகலா, திரு O paneerselvam அவங்க எல்லோருமே இப்ப சைலண்ட் மோட்ல இருந்து ஆக்ஷன் மோடுக்கு, வாய்ஸை வெளிப்படுத்தக்கூடிய மோடுக்கு திரும்பி இருக்காங்க. எப்படியாவது இதுல ஒரு அசைவு ஏற்பட்டு, இதுல இதுக்கு முன்னாடி பார்த்தோம்னா சமுதாய ரீதியாக edappadi அவர்கள் சாராத சமூகத்தை சார்ந்தவங்க, தென் மாவட்டங்களை சார்ந்தவங்க அவங்கள ஒதுக்கிட்டாங்கன்னு ஒரு தோற்றம் இருந்துச்சு. இவங்க திருமதி வி கே சசிகலா, திரு O paneerselvam, திரு TTV Dhinakaran. இன்னொரு பக்கம் அது edappadi அவர்கள் சார்ந்த சமூகத்துக்கிட்ட அவருக்கு ஒரு ஆதரவாகவும் அது மாறிக்கொண்டிருந்தது. இப்ப அவருடைய அதிகார ஆசை, அவருடைய நாற்காலி கனவு, இந்த சுயநலம், இது எல்லாமே அவங்க சமூகத்து ஆட்களுக்கும் கூட ஆதரவா இல்லை அப்படின்னு காட்டுவதற்கு திரு செங்கோட்டையனுடைய இந்த நகர்வு இருக்கு இல்லைங்களா, இது இப்போ ஒரு ஆதரவா மாறி இருக்கு. இப்ப அவர் வலுவா நினைக்கின்ற மேற்கு மண்டலத்துக்குள்ளாரியே இப்படியான ஒரு அதிர்வு ஏற்பட்டது edappadi யை மேலும் பலகீனமாக்கும். இந்த நேரத்தில் இறங்கி காரியத்தை சாதித்து கொள்ளலாம், ஒருங்கிணைந்தால்தான் வெற்றி என்கிற இந்த கருத்தியலை இன்னும் தீவிரமா முன்னெடுக்கலாம், கட்சிக்குள்ளார வந்துட்டா அதுக்கப்புறம் எல்லாமே பாசிட்டிவா வரும் அப்படின்னு கணக்கு போடுறாங்க சசிகலாவும் ஓபிஎஸும். அதற்கேத்த மாதிரி தான் sengottaiyan உடம்பில் ஓடுவது ரத்தம் அதிமுக ரத்தம்னு நிரூபிச்சிட்டாரு அப்படின்லாம் ரொம்ப அப்படியே எமோஷ்னலா பயங்கரமா அந்த அறிக்கையை வெளியிட்டது அப்படிங்கிறாங்க கூர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கிற அரசியல் விமர்சகர்கள். செங்கோட்டையனின் சம்பவம் டூ, தர்ம சங்கடத்தில் பாஜக லாப கணக்கு போடும் திமுக. ஓகேங்க, சொன்னது போல பிரஸ் மீட் கொடுத்துட்டாரு முன்னாள் அமைச்சர் sengottaiyan அவர்கள். இந்த விஷயத்தை dmk எப்படி பாக்குறாங்க? ஏற்கனவே அவர் பிரஸ் மீட் கொடுக்க போறேன் அப்படின்னு சொன்ன நேரத்திலேயே பெரியார் போட்டோலாம் எடுத்து வச்சார் இல்லையா sengottaiyan, அதெல்லாம் ஒட்டி திமுக சைடு போக போறாரு அப்படின்னா முயற்சிகள் பேசப்பட்டது, டாக்கு. குறிப்பா பார்த்தோம்னா திமுகவிலையும் நிறைய பேர் இப்ப அதிமுகல இருக்கிறவங்கள பல்வேறு கட்சிகள்ல மதிமுகல இருந்தவங்களே இப்ப திமுகவுல சேர்த்துக்கிட்டு இருக்காங்க. அதனால sengottaiyan போகலாம், அனுபவம்லாம் இருக்கு அப்படின்னு பேசப்பட்டது. ஆனா முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவரை பொறுத்த வரைக்கும் அதை பெருசா அவரு விரும்பல. எப்படின்னா, ஏற்கனவே அதே மேற்கு மண்டலத்துல இருந்து முன்னாள் அமைச்சரான அதே ஈரோடை சேர்ந்த முக்கியமானவரான திரு முத்துசாமி, அவரு அதிமுகல இருந்து வந்தவர், இப்ப அமைச்சரா இருக்காரு. அப்புறம் கரூர்ல இருந்து திரு செந்தில் பாலாஜி முன்னாள் அமைச்சர், அவர் தான் இப்ப மேற்கு மண்டலத்தை ஃபுல்லா கண்ட்ரோல் எடுத்து பார்த்துட்டு இருக்காரு. இப்ப சமீபத்துல பார்த்தோம்னா முக்கியமானவரான முன்னாள் அமைச்சரான திரு தோப்பு வெங்கடாசலம் அவரும் திமுக ஐக்கியமானாரு, மாவட்ட செயலாளராகவும் ஆகியிருக்காரு. இப்ப எத்தனை இம்பாக்ட் பிளேயரை தான் சேர்த்துறது? டோனி மாதிரி நல்லா சூப்பரா பேட்டிங் ஆடலாம், அதுக்காக எத்தனை டோனி இங்க டீமுக்குள்ள சேர்த்துக்கிறது அப்படிங்கிற மாதிரி தான் இப்ப நிறைய பேர் இருக்காங்க. மறுபடியும் sengottaiyan அவர்களை இங்க திமுகவுல சேர்த்து அதிமுக பலகீனப்படுத்தணும்னு இல்லை. அதனால பெருசா இதை சிஎம் விரும்பல. அதே நேரத்துல அவரை பொறுத்த வரைக்கும் மேற்கு மண்டலத்துல இப்ப ஒரு அதிர்வு ஏற்பட்டிருக்கு இல்லையா? sengottaiyan பத்து நாள் கெடுன்னுலாம் விதிச்சிருக்காரு இல்லையா? இந்த பத்து நாள் வரையும் இது பெரிய அளவுல பேசப்படும். இதுல இருந்து ஒண்ணு edappadi அக்செப்ட் பண்ணாலும் சரி, இல்ல ரிஜெக்ட் பண்ணாலும் சரி, அதுல இருந்து ஒரு அடுத்த கட்டமான அந்த கழகம் வந்து அடுத்த கட்டத்துக்கு போகும் இல்லையா? அப்படி போறதால அதிமுகவுடைய கவனம் முழுக்க, தலைமையில் இருக்கவங்களுடைய கவனம் முழுக்க அதிமுக பிரச்சனையிலேயே சுத்திக்கிட்டு இருக்கோம். அப்ப இன்னொரு பக்கம் dmk வை டார்கெட் செஞ்சு ஆட்சி மாற்றங்கிற அந்த இலக்கை நோக்கி தீவிரமா அவங்க பயணிக்க முடியாது. இது நமக்கு கூடுதல் லாபம். வீக்கான மேற்கு மண்டலத்திலும் நமக்கு வலிமையான அதிகமான எம்எல்ஏக்களையும் பெற்றுக் கொடுக்கும் அப்படின்னு இத பாசிட்டிவ் கணக்கு, அதாவது sengottaiyan அவரு அங்கிருந்தே கழகம் செஞ்சுக்கிட்டு இருந்தாதான் அது நமக்கு நல்லது அப்படின்னு பாசிட்டிவ் கணக்கு போடுறாரு முதலமைச்சரும் திமுக தலைவருமான திரு மு க ஸ்டாலின் அப்படிங்கிறாங்க அவருக்கு நெருக்கமான அந்த அறிவுஜீவி டீம்ங்க. இதெல்லாம் ஓகேங்க. பாஜக எப்படிங்க பாக்குதுன்னா, பாஜக என்ன சொல்றது, ஒரு மாதிரி அவங்க தர்ம சங்கடத்துல இருக்காங்க. பாஜகவுக்கு வலிமையான கூட்டணி வேணும், அதுக்கேத்த மாதிரி அதிமுக கூட்டணியில சேர்ந்துட்டாங்க, பிளஸ் தான். அதே நேரத்துல ஆஹ் இப்ப பார்த்தோம்னா திரு OPS, திரு TTV Dhinakaran எல்லோருமே கூட்டணியை விட்டு வெளியேறி இருக்காங்க. இது சவுத்துல பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். ஆனா அவங்கெல்லாம் இங்க கட்டாயம் வச்சுக்கணும் அப்படின்னு சொன்னா அதை பெருசா edappadi விரும்பல. இப்ப அதிமுக இரட்டை இலை சின்னம் போன்றவையெல்லாம் இருக்கிறதால போன முறையே அந்த சின்னம் அதிமுக தான், edappadi டீம் தான் நாலு எம்எல்ஏக்களையும் பாஜகவுக்கு பெற்றுக் கொடுத்தாங்க. அதனால edappadi யை இழக்க விரும்பல. கூடுதலா அவருக்கு ஆதரவாகவே பாஜக நிக்குது. இவங்களுக்காக டிடிவிக்காக, ஓபிஎஸ்க்காக, விகேஎஸ்க்காகலாம் edappadi கிட்ட ஒருங்கிணையணும், ஒற்றுமையா இருக்கணுங்கிறத வலியுறுத்த முடியல. ஒற்றுமையா இருந்தா நல்லதுங்கிற அளவுலதான் இப்ப அவங்களுடைய டோன் இருக்கு. ஆஹ் ஏன் ஒற்றுமையா இல்ல, சேர்ந்தே தீரணும் அப்படின்னு edappadi யை கட்டாயப்படுத்துற நிலையில பாஜகவும் இல்லை. அதனாலதான் ரொம்ப கவனமா ஆஹ் எல்லோரும் சேர்ந்திருந்தா நல்லது தானே அப்படின்னு ஒரு சாஃப்டான அப்ரோச்சை வெளிப்படுத்துறாங்க. திரு நயினார் நாகேந்திரனுடைய பேட்டி கூட அப்படியாகத்தான் அப்படின்னு இந்த பின்னணிகளை நம்ம கிட்ட பகிர்ந்துக்கிறாங்க கூர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கிற அரசியல் விமர்சகர்கள். சரி, edappadi அவரு என்ன முடிவெடுக்க போகிறார்? இது செங்கோட்டையனின் தர்ம யுத்தமா இல்ல அப்படியே புரட்சியாக பயணத்தை தொடங்கி போக போக புஸ்வானமாக மாறிவிடுமா? சரி கட்டி விடுவார்களா செங்கோட்டையனை edappadi அவர்களுடைய டீம்? இல்ல மோத தயாராகி விட்டார்களா? அடுத்தடுத்த நாட்கள் அதிமுகவை சுற்றி பல பரபரப்புகளுக்கு பஞ்சம் இருக்காது.
கவுண்ட் டவுன் ஸ்டார்ட் ஆகிடுச்சுங்க. பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. மற்றபடி இதே போன்ற அரசியல் சார்ந்த காணொலிகளுக்கான vikatan tv யை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய சிறந்த கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம். அதற்கு முன்னதாக அனைவருக்கும் இனிய இனிய ஓணம் திருநாள் நல்வாழ்த்துக்கள், மிலாடி நபி வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
உங்கள் மகன் மற்றும் மகளுக்கு சிறந்த துணையை தேர்ந்தெடுக்க தமிழர்களின் number one choice Tamil matrimony. ஆயிரத்துக்கும் மேற்பட்ட வெற்றிகரமான திருமணங்கள், இருபத்தைந்து வருட நம்பகமான வரன் பார்க்கும் சேவை. இன்றே தமிழ் மேட்ரிமோனி ஆப்பை டவுன்லோட் செய்யுங்கள். முல்லை பெரியாறு அணை பின்னணியில் எழுதப்பட்ட நீர் அதிகாரம் நாவல் இப்போது ஆடியோ ஃபார்மேட்ல விகடன் பிளேல. விகடன் ஆப்பை இன்ஸ்டால் பண்ணுங்க. பிளே ஐகானை கிளிக் பண்ணி நீர் அதிகாரம் நாவலை லிசன் பண்ணுங்க.